ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். காரும் வார்பனிக்கடலும் அன்னவன் தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ சோறுமாமுகில் துளியினோடு வந்து ஈரவாடைதான் ஈரும் என்னையே. காரும் வார் பனிக்கடலும் அன்னவன் தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ சோறுமாமுகில் துளியினூடு வந்து ஈரவாடைதான் ஈரும் என்னையே. சோறுமாமுகில் துளியினூடு, சோறுன்னா பொழிகிற மேகத்திலிருந்து வருகின்ற மாமுகில்னா மேகம், துளியினூடு வேற ஒன்றும் இல்லை, மேகத்திலிருந்து வருகிற மழை துளியோடு, மழை துளி இருக்க தூறலோடு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சோறு மாமுகில் துளியினோடு ஈர வாடைதான், குளிர்ந்த காற்று, நனைஞ்சிருக்கிற வாடை காற்று வந்து ஈரும் என்னை கிழிக்கிறதான். புரிஞ்சுங்களா? இந்த தலைவிக்கு அப்படிலாம் நினப்பு. சோறு மாமுகில் துளியினோடு வந்து ஈரவாடைதான் ஈரும் என்னையே. சோறு மாமுகில் துளியினோடு வந்து ஈரவாடைதான் ஈரும் என்னை கிழிக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? காரும் வார்வனி கடலும் அன்னவன். காரும் காளமேகத்தை போன்றவன், மேகத்தை போன்றவன், மழை பெய்கிற மழை தரப்போர்கின்ற தர தயாராக இருக்கின்ற மேகத்தை போன்றவன். வார் பனிக்கடலும் பெரிய பனிக்கடல்னா குளிர்ச்சியான கடலும் மன்னவன். சுவாமி அப்படி இருக்கான். சுவாமியோட தோற்றமும் தன்மையும் காளமேகத்தையும் கார் கடலையும் ஒத்திருக்கிறது. அவனுடைய தாரும் மார்பமும் கண்ட தண்டமும், தாரும்னா மாலை, திருத்துழாய் மாலையையும் அவனுடைய திருமார்பையும் நான் தரிசித்து விட்டேன், கண்டேன். அதனால் எனக்கு கிடைத்த தண்டனையோ இது. அதுதான் பாசனம். புரிஞ்சுங்களா? பெருமானுடைய திருத்துழாய் மாலையையும் மார்பத்தையும் நான் சேவிக்க நேர்ந்ததால் எனக்கு கிடைத்த தண்டனையும் இந்த மழைத்துளியினோடு ஈரவாடை வந்து என்னை கிழிக்கிறது. ஈரம்னா கிழிக்கிறது, அதுதான் பாசுரத்தோட அர்த்தம். இது காரணம் வேற ஒன்றும் இல்லை, பிரிவு தலைவனோடு இல்லாததுனால தான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். காரும் வார் பனி கடலும் அன்னவன் தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ சூறுமாமுகில் துளியினோடு வந்து ஈரவாடைதான் ஈரும் என்னையே. இந்த ஈரங்கிறது நாலாவது லைனில் வரணும், இங்கே சேர்ந்து இந்த தப்பை புரிஞ்சுக்கோங்க. தண்டமோங்கிறது எனக்கு கிடைத்த தண்டனையோ, இதனை பார்த்ததற்காக பெருமானை சேவித்ததற்காக எனக்கு கிடைத்த தண்டனையோ இது அப்படின்னு சொல்கிற புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.